Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் மதுரை மாவட்டம்
Madurai Madurai மாவட்டம்
மத்தம் மேல்நாடு
ஆ வல்லாளபட்டி
பொன்னம்மாள் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
மத்தம் மேல்நாடு
ஆ வல்லாளபட்டி
பொன்னம்மாள் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரம்மா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வம்
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி நீங்கள் கதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் உழவையிட்டால் காளை சிதறாடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டிடுங்க, கைதட்டுங்க வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
மத்தம் மேல்நாடு
ஆ வல்லாளபட்டி
பொன்னம்மாள் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த ஒன்பது வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மேட்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
மத்தம் மேல்நாடு
ஆ வல்லாளபட்டி
பொன்னம்மாள் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
கும்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, அருள்மிகு அழகு வள்ளியம்மன் சன்னதியில் மணக்கும் சந்தனம் நிறம் கொண்ட வடக்கையிற்றின் ஒரு முனையை காளையின் கழுத்தில் திணித்து மற்றொன்று முனையை புண்ணிய பூமியாம் கோவிலாங்குளம் மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டெரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து யமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது. கோவிலாங்குளம் சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா, துடிப்பான ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, தெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம் என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஆ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இன்னைக்கு காயம் மட்டும்தான் சப்ஸ்டியூட் ஒரு ஆள்.
மெடிக்கல் டீம் மெடிக்கல் டீம் பாருங்க. மெடிக்கல் டீம் மெடிக்கல் டீம் பாருங்க. மெடிக்கல் டீம் பாருங்க.
ஓகே, ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காளை சோர சீட்டி நீங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படு
காளையும் சிறந்த காளை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? காளையா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
காளை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் நீர் வீழ்ந்து நின்று விடும்.
வரம்பில்லா ஆட்டம் மனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
தமிழன் மஞ்சு வீரட்டம் நெஞ்சு.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது. கோவிலாங்குளம் சீமையிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா? துடி துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? தழும்புகளால் கோர்த்து தோள்களால் போர்த்திய மேனியில் ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ்காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவனறிந்தும் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி அணைக்கும் நாயகன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்தும் வீரம் குறையாது. தனக்கொரு பிள்ளை மடிதவள அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான். ஊர் கூடி நாள் குறித்து மனம் கூடி உரல் பதித்து கரம் கூடி வடம் திரித்து வணங்கி துவங்கினோம் வடதிடலை. எனதானவனுக்கு என்னால் பெயர் போன ஆட்டத்தை நான் சொல்ல போவதில்லை. ஊரு சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை என ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் வாங்கிட சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல. யாரென்று வருத்திருந்து வார்போ சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நெருங்கி விட்டார், நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பொன்னம்மா குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
ஹலோ, கடைசி நான்கே நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம். கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிட்டி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
டயத்தை பார்த்துக்க, டயத்தை பார்த்துக்க, டயத்தை பார்த்துக்க,
கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம், இரண்டே நிமிடம்.
டயத்தை பார்த்துக்க, டயத்தை பார்த்துக்க.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி இரண்டு நிமிடம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேட்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வல்லாள பட்டிக்கு வல்லாள பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மேட்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, நொண்டி கருப்பர் கோவில் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, பொன்னம்மாள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
டயத்தை பார்த்துக்கள்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், வெல்ல போவது யார்? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். அண்ணே, மாட்டின் உரிமையாளர் அண்ணே பேசாம இருக்கணும், அறிவிப்போம், பேசாம இருங்க. சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
விசிலி அடிங்கள், விசிலி அடியுங்கள்.
காலையும் சிறந்த காலை. சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி நொண்டி கருப்பர் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மத்தம் மேல்நாடு வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் உள்ள வீரர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறந்த மாடாக தேர்வு செய்ய மேல்நாடு ஆ வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு வீரர்களை சிறந்த வீரர்களாக தேர்வு செய்யப்பட்டு அறிவிக்கப்படுகின்றது என்பதை மிக மகிழ்ச்சி.